உலக புகழ் பெற்ற தமிழக பேச்சாளர் இலக்கியச் சுடர் த.நா. ராமலிங்கம் அவர்கள் என்னுடைய நல்லூரான் புகழ் நூலுக்கு எழுதிய ஒரு சிறிய வாழ்த்துரை. அன்பு நண்பருக்கு வணக்கம். நலமுடன் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நல்லூரான் புகழ் நூலினை அயல் நாட்டு பயணத்தின் போது ரசித்து படித்தேன். திரும்பியவுடன் மின்னஞ்சல் செய்ய எண்ணியிருந்தேன். 19ஆம் திகதியே நான் திரும்பிவிட்டாலும் எனது பொதிகள் துபாய் வெள்ளம் காரணமாக சென்னை விமானத்தில் ஏற்றப்படாமல் விடுபட்டு போயிற்று. நேற்று இரவு வீட்டுக்கு வந்து சேர்ந்தன. பொதியில் இருந்து உங்கள் நூலும் கைக்கு கிடைத்தது. தாமத மின்னஞ்சலுக்கு அதுவே காரணம். நூலில் மிகச்சிறந்த மரபு கவிதைகளை கண்டு மகிழ்வுற்றேன். காவடி சிந்தில் காண்கிறோம் கவிதை மிக அழகான சந்தம், வாய்விட்டு படிக்க சுகம். மலடு நீக்கி மகிழவை என்ற ஏக்கத்தை உருக்கமாகச் சொல்கிறது. மலடு நீக்கி மகிழவை என்றது இறை ஏக்கத்தை உருக்கமாகச் சொல்கிறது. தேடுமம்முன் வந்தே சிரி சிறந்த வெண்பாக்களின் குவியல். மூன்று கவிதைகளை மட்டுமே இங்கு குறிப்பிடுகிறேன். இது திறனாய்வு இல்லை என்பதால் இங்கே நிறுத்துகிறேன். அனைத்து கவிதைகளும் மிகச் சிறப்பு. கவிதை சொற்களில் இல்லை, சொற்களின் இடையே இருக்கிறது என்று சொல்லப்படுவதுண்டு. உங்கள் கவிதைகள் சொற்களிலும் சொற்களுக்கிடையிலும் இருக்கின்றன. மேடைகளில் பேசும்போது வந்து விழும் சொற்கள் கவிதையாக எனக்கு வருவதில்லை. அதனாலேயே கவிதை எழுதுபவர்களை மிகவும் மிக குறிப்பாக மரபு கவிதை எழுதுபவர்களை எப்போதுமே வியந்து பார்ப்பேன். எனது வியப்பு நியாயமானதே என்பதை உங்கள் கவிதை நூல் உறுதியாக்கி இருக்கிறது. உங்கள் பணி தமிழுடன் கூடியதல்ல, என்னைப் போலவே. இருப்பினும் எழுத்தை ஆள்கிறீர்கள், எழுத்தால் ஆள்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி. இன்னும் நீங்கள் நிறைய எழுதவும் நிறைவாய் வாழவும் நல்லூரான் அருளை வேண்டி நிற்கிறேன். என்றும் அன்புடன் த.நா. ராமலிங்கம், 26/4/2024. இலக்கியச் சுடர் த.நா. ராமலிங்கம் அவர்கள் உலகப் புகழ் பெற்ற தமிழ்நாட்டின் பேச்சாளர். அவர் பல தடவை ஈழத்திலே நடந்த கம்பன் விழா நிகழ்வுகளிலே பங்கு பற்றி மிக பிரபலமான பேச்சுக்களை பேசியவர். அவர் என்னுடைய கவிதையினுடைய ரசிகர். அண்மையிலே இலங்கைக்கு வந்திருந்த போது அவரை நான் சந்தித்த சந்தர்ப்பத்திலே என்னுடைய நல்லூரான் புகழ் என்ற கவிதை நூலை வழங்கினேன். அவர் நல்லூர் முருகப்பெருமானில் மிகுந்த ஈடுபாடுடையவர். முதல் தடவையாக ஈழம் வந்திருந்த போது நல்லூர் முருகப்பெருமானுடைய ஆலயத்தை தரிசனம் செய்த சந்தர்ப்பத்திலே நான் அவரை அந்த ஆலயத்தினுடைய சூழலை சுட்டி காட்டிய விடயத்தை நான் நினைவு கூறுகிறேன். அந்த தொடர்ச்சி அவரை இந்த சந்தர்ப்பத்திலே என்னுடைய நல்லூரான் புகழ் என்ற நூலை வழங்கினேன். அதை அவர் தமிழ்நாட்டிலிருந்து பிரான்சுக்கு சென்ற போது அந்த நூலையும் எடுத்துச் சென்று அதை வாசித்து ரசித்ததாக அவர் சொல்லியிருந்தார். நன்றி.